ரஜினிகாந்தை வந்து நீ பெரிய நீங்க வந்து அவமரியாதையா பேசுனீங்க. நான் வந்தா அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், அந்த ஒரு நாட்டுக்காரன், இந்த தேசத்துக்காரன், கர்நாடகாக்காரன், இங்கெல்லாம் வரக்கூடாது, ஆளக்கூடாது, எத்தனையோ பேச்சுகள். அதை ரஜினிகாந்த் வந்து மன்னிச்சு சீமானை கூப்பிட்டது வந்து தவறு. மன்னித்திருக்கிறா, ஆனா கூட கூப்பிட்டு தோள் மேல கையை போடும்போது ரெண்டு பேரும் ஒண்ணுதான்,
ரெண்டு பேரும் நல்லவனுங்க.
நல்லவல்ல. செய்யும் போது
இல்ல இல்ல, அப்படி செய்யவில்லை என்றால் எவ்வளவு விமர்சனங்கள் வந்திருக்கும்?
இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க, நீங்க நேரா போய் சாப்பிட்டு பாருங்க, ஒரு 2 ஸ்கூல்ல போய் சாப்பிட்டு பாருங்க, நீங்க போய் சாப்பிட்டு பாருங்க.
எதிர்கட்சிகள் வாய் மூடிட்டு இருக்குமா? நீங்க போயிருக்கீங்க, நீங்க போயிருக்கீங்க.
சார் நான் எதுக்கு போய் சாப்பிட, நல்லா இல்லைன்னு சொல்றேன், பிறகு எப்படி நான் போய் சாப்பிடுவேன்?
இல்ல, நீங்க எப்படி நீங்க பார்க்காம எப்படி நீங்க பதிவு பண்ணலாம்?
நல்லா இருக்கா சாப்பாடு எப்படி சார்?
எப்படி நீங்க பார்க்காம நீங்க பதிவு பண்ணலாம்?
நல்லா இல்லைன்னு சொல்றேன், பிறகு சாப்பாடை போய் 50 100 பேருக்கு எப்படி உங்க வீட்டு?
நல்லா இல்லை நீங்க எப்படி சொல்லலாம்? பார்க்காம எப்படி நல்லா இல்லைன்னு சொல்லலாம்?
விஜய்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கு. இந்த விஜய் இப்போ கட்சி ஆரம்பிச்ச உடனே சீமான்ட்ட வந்து தன்னுடைய கூடாரம் காலி ஆகிறது.
பல்வேறு மாவட்டம்
அதற்காக ரஜினியை பார்த்து ரஜினி ரசிகர்களை வந்து வளைத்து போடுவதற்கு ஒரு வலையாக, ஒரு சூழ்ச்சியாக கூட போய் ரஜினியை பார்த்துருக்கலாம்.
ஒருமையில பேசிவிட்டான்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாங்க
ஒருமையில வந்து சார் வயது முதிர்ந்தவர், அவர் ஒருமையில் பேசினா என்ன? வயது முதிர்ந்தவர் இல்லையா? நாங்கள் கோர்ட்டில் ஏறி நிற்க வைக்கப்படும். அரசியல் ரீதியாக பொதுமக்களினுடைய பணத்தை வாரி சாப்பிட்டவர்களை தண்டிக்கப்படும், ஊழல் செய்தவர்களை கண்டிப்பாக தண்டிப்போம்.
நீதிமன்றத்தில்.
கத்தி பேசுறவர்கள்லாம் நல்ல அரசியல்வாதியா?
எல்லாமே தான் கத்தி, வைகோ தான் கத்தி பேசினாரு, திருமாவளவன் அவர்களும் கத்தி தான் பேசினாரு, என்ன அண்ணா அவர்களும் கத்தி தான் பேசினாரு.
என்ன என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு?
மாற்றத்தை அண்ணா மாற்றத்தை கொண்டு வந்தாரு.
என்ன மாற்றத்தைங்க கொண்டு வந்து கொண்டு சேர்த்துட்டு இன்னைக்கு உங்க குடும்பம், அண்ணா குடும்பத்தை போய் பாருங்கங்க, பாவம் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கங்க. ரஜினிகாந்தை வந்து நீ பெரிய நீங்க வந்து அவமரியாதையா பேசுனீங்க. நான் வந்தா அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், அந்த ஒரு நாட்டுக்காரன், இந்த தேசத்துக்காரன், கர்நாடகாக்காரன், இங்கெல்லாம் வரக்கூடாது, ஆளக்கூடாது, எத்தனையோ பேச்சுகள். அதை ரஜினிகாந்த் வந்து மன்னிச்சு சீமானை கூப்பிட்டது வந்து தவறு.
அப்படி இருக்கும்போது அதை தொடர்ந்து வந்து
திட்டவட்டமாக மறுத்தார் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு உரிமை மீறல் பிரச்சனையாக கொண்டு வந்து ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போங்க, கோர்ட்டில் கொண்டு போய் ramadass ஐயா அவர்கள் மேலே ஒரு கேஸை போடுங்க.
நான் கேட்டது வந்து இவர்கள் NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் பாஜகவின் மாநில செயற்குழு உறுப்பினர் தாஸ் பாண்டியன் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
சரி, இப்போ தமிழகத்தினுடைய அரசியல் நம்ம வந்து கலந்தாய்வோம். ரஜினிகாந்த் அவர்களை வந்து seeman சந்தித்தது வந்து பல விமர்சனங்கள் வந்து எழும்பியிருக்குது. seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ரஜினிகாந்த் சந்திச்சதுல வந்து எந்த தவறுமே இல்லை, ஆனால் அவர் பக்கத்தில் வச்சுட்டு பல நிகழ்ச்சியில் இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகளிலிருந்து மற்ற எல்லாமே ரஜினிகாந்த் பயன்படுத்தி நான் பார்க்குறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நியாயப்படுத்துகிறாரு. அதே ரஜினிகாந்த் வந்து seeman அவர்கள் எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்ல, சொல்லுங்க அதை பத்தி என்ன?
அதான் வந்து நீங்கள் சீமானை வந்து தன்னுடைய ஒரு ஒரு பெரிய ஒரு தலைவராக நீங்கள் தான் எல்லாத்தையும் நினச்சிட்டு இருக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பேசினாப்பில் வந்து ஒரு தலைவனாக முடியாது. உண்மையை பேச வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், மக்களுக்கு என்ன செய்யணும்னு உண்மையை பேசணும். அவன் தான் இந்த நாட்டோட தலைவனாக இருக்க முடியும். நீங்கள் வந்து உங்கள் பொழப்புக்கு நீங்கள் பேசுகிறீங்க, உங்கள் பொழப்புக்கு நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறீங்க. இது அது அல்ல பிரச்சனை.
மக்களுக்கான தலைவர் அல்லன்றீங்க.
ரஜினிகாந்தை இல்லை, நீங்கள் வந்து 2-3 தடவை 15 வருஷம் நீ மக்கள் தலைவன்னா ஒரு மனிதனை மன்னிக்கவும் தெரியணும், ஒரு பெரிய மனிதர்களை மதிக்கவும் தெரியணும்.
ரெண்டுமே அவர்கிட்ட இல்லை, உண்மையும் இல்லை.
ரெண்டுமே இல்லை, உண்மையும் இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரஜினிகாந்தை வந்து நீ பெரிய நீங்கள் வந்து அவமரியாதையாக பேசுனீங்க. நான் வந்தால் அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், அந்த ஒரு நாட்டுக்காரன், இந்த தேசத்துக்காரன், கர்நாடகாக்காரன், இங்கெல்லாம் வரக்கூடாது, ஆளக்கூடாது, எத்தனையோ பேச்சுகள். அதை ரஜினிகாந்த் வந்து மன்னிச்சு சீமானை கூப்பிட்டது வந்து தவறு. மன்னித்திருக்கிறான், ஆனால் கூட கூப்பிட்டு தோள் மேலே கையை போடும்போது ரெண்டு பேரும் ஒன்று தான்,
ரெண்டு பேரும் நல்லவனுங்க.
நல்லவன் இல்லை. அதான் வந்து நீ இவ்வளோ அப்போ நீ தான் பேச சொன்னியா, இல்லை உனக்கு உணர்வு இல்லையா?
ரஜினியை நல்ல
சார், ஒரு வார்த்தை பேசினா போதும். ஒரு மனிதன் அத்தனை வார்த்தை பேசும்போது நீ அவனை வீட்டுக்குள்ளே சேர்க்கலாமா? நீங்க சேர்ப்பீங்களா, நான் சேர்ப்பனா?
ஒரு இல்லை, அரசியல் என்பது சொந்த விவகாரம் என்பது வேற, பொதுமக்களுடைய அரசியல் வாழ்க்கை என்பது வேற இல்லை. அரசியல் என்று பல விமர்சனங்கள் பல்வேறு தலைவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
அரசியலை விமர்சனம் பண்ணலாம். நீ அரசியல போயிட்டு என்ன ஃபேமிலியா விமர்சனம் பண்ணல, தனிப்பட்ட முறையில் விமர்சனம்.
அது வந்து தவறு தானே. ஒரு மனிதர்களுக்குள்ள வேற்றுமையும் ஒரு மனிதர்களுக்குள்ள பகையும் உண்டாக்குறது, அந்த வார்த்தை தலைவனுக்கு அழகு இல்லைல்ல. நீ எப்படி போய் சேர்ந்த?
இந்த சந்திப்பு எதனால் சந்திச்சிருப்பாங்க உங்க யூகத்துல நீங்க எப்படி நினைக்கிறீங்க? அவங்களுடைய சந்திப்பு தவறு, அது நம்ம ஏற்றுக்கொள்ளலாம், இருவருமே தவறுன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த சந்திப்பு வந்து எதுக்காக நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம்?
அதாவது வந்து உள்நோக்கங்கள் பல இருக்கும். ரெண்டு பேருக்கும் பிஸ்னஸ் ரீதியாக ஒன்றும் இருக்காது, 100% ஒன்றும் இருக்காது. விஜய்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கு. இந்த விஜய் இப்போ கட்சி ஆரம்பித்த உடனே சீமான்ட்ட வந்து தன்னுடைய கூடாரம் காலி ஆகிறது.
பல்வேறு மாவட்டம்.
அதற்காக ரஜினியை பார்த்து ரஜினி ரசிகர்களை வந்து வளைத்து போடுவதற்கு ஒரு வலையாக, ஒரு சூழ்ச்சியாக கூட போய் ரஜினியை பார்த்துருக்கலாம்.
அப்புறம் அவர் இன்னொன்னு சொல்லியிருக்கார், எனக்கு வந்து 1000 கோடி ரூபாய் தந்து முதலமைச்சர் சீட்டு தரேன்னு சொல்லிட்டு பேரம் கூட நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவருக்கு.
யாருக்கு
அதுதான் naamtamilarkatchiக்கு.
என்ன சார் கோமாளித்தனமாக பேசுனீங்கன்னா எப்படி சார்? 1000 கோடிக்கு உங்களுக்கு வந்து முதலமைச்சர் போதீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க சார் நம்ம நாட்டில். seeman என்ன சீமானே, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க சார்.
எனக்கு அவ்வளோ இது வந்தாலும் நான் தனித்து தான் நிற்பேன், என்னுடைய கொள்கையிலேருந்து நான் விலக மாட்டேன்னு சொல்றாருல.
இல்லை, அதாவது நீ சில காலங்களில் பெரியார் வந்து என்னுடைய பெரியார் பேரன் நான் சொல்லி ஒரு இடத்துல பேசியிருக்க, சில இடத்துல பெரியாரெல்லாம் ஒரு ஆளான்னு பேசியிருக்க. உன்னுடைய மீம்ஸை பூரா இந்த மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கான் கையில். நீ முன்னாடி என்ன பேசின பின்னாடி என்ன பேசினன்னு கூட தெரிய மாட்டேங்குது. இந்த நாட்டுக்கு தேவை ஒரு நல்ல தலைவன்.
நிதானத்தோட தானே பேசுறாரு.
இல்லை, நிதானம் இருந்தால் நீ அன்னைக்கு ஒன்றை பேசி இன்னைக்கு ஒன்றை பேசியிருக்க மாட்டேங்க. அன்னைக்கு வந்து பெண்கள் அடிமைத்தனத்தை நீக்கினவர் என்னுடைய பாட்டன் தாத்தான்னு பெரியாரை பேசினேன். திடீர்னு பெரியாரை இப்போ விமர்சி, யார் பெரியாருங்கிற? அன்னைக்கு திராவிட நாடு வந்து என் நாடு அப்படின்னு இருக்க, இன்னைக்கு எவன்டா அவன் திராவிடங்கிற, எவன் திராவிட நாடுன்னு கேட்டிருக்க. அதெல்லாம் தவறு இல்லையா? அப்போ நீங்கள் கொள்கையை சரிவர படிக்கலை. ஒரு மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள், நம்ம நாட்டில் 8 கோடி பேர் 9 கோடி பேர் எப்படி இருக்கிறான், 5.5 கோடி வாக்குகள் எப்படி இருக்கிறது, அதில் என்னென்ன மக்கள் என்னென்ன சாதி சமூகம் எப்படி இருக்கிறது, கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் நம்ம தமிழகம் இருக்கிறது, இதில் நம்ம மக்களை எப்படி வென்று நம்ம வரணும், எப்படி ஒழுக்கமாக பேசணும், நம்ம முதலமைச்சராகி என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத யாரும் சொல்லலையே சார். இப்போ இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து பெண்களுக்கு 1000 ரூபா உதவித்தொகை கொடுக்குறீங்க. காலையில் சிற்றுண்டின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலில் சாப்பாடு போடுறீங்க. ஒரு ஸ்கூலில் ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போடுவீங்களா?
100 பேருக்கு சாப்பாடு போடுவீங்களா?
ம்
அந்த 100 பேருக்கு ஒரு கிழவியோ கிழவனையோ போட்டு கிண்ட சொல்றீங்க. அந்த சாப்பாடு நல்லா இருக்குமா?
ம் இல்லை, அதுக்கு தனி அலுவலர், தனி அதிகாரிகள் மேற்பார்வையில இன்றைக்கு சிறப்பாக வந்து காலை சிற்றுண்டி அந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கு.
நீங்க நில்லுங்க ஈரு சார். நீங்க இங்க பாருங்க, நீங்க எந்த அதிகாரியாக இருந்தாலும் சரி, அரசு வந்து 100 பேருக்கு சாப்பாடை ஒழுங்கா செய்யாது.
எல்லோரும் வரவேற்கிறார்கள். அப்படி செய்யவில்லை என்றால், இல்ல அப்படி செய்யவில்லை என்றால் எவ்வளவு விமர்சனங்கள் வந்திருக்கும்.
டெய்லி செய்யும் போது இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க, நீங்க நேரா போய் சாப்பிட்டு பாருங்க.
எதிர்கட்சிகள் வாய் மூடிட்டு இருக்குமா?
ஒரு 2 ஸ்கூல்ல போய் சாப்பிட்டு பாருங்க.
நீங்க போயிருக்கீங்க, நீங்க போயிருக்கீங்க.
நீங்க போய் சாப்பிட்டு பாருங்க சார். நான் எதுக்கு போய் சாப்பிட நல்லா இல்லைன்னு சொல்றேன், பிறகு எப்படி நான் போய் சாப்பிடுவேன்?
இல்ல நீங்க எப்படி நீங்க பார்க்காம எப்படி நீங்க பதிவு பண்ணலாம்?
நல்லா இருக்கா சாப்பாடு எப்படி சார்?
எப்படி நீங்க பார்க்காம நீங்க பதிவு பண்ணலாம்?
நல்லா இல்லைன்னு சொல்றேன், பிறகு சாப்பாடை போய் 50 100 பேருக்கு எப்படி உங்க வீட்டுல 2-3 பேருக்கு நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
நல்லா இல்லை நீங்க எப்படி சொல்லலாம்? பார்க்காம எப்படி நல்லா இல்லைன்னு சொல்லலாம் நீங்க? இல்ல நீங்க ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியங்க.
நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க சார்?
நான் கேக்குறது என்னன்னா, நீங்க அந்த பள்ளிக்கூடத்துக்கு செல்லாமல் போடுவதை பார்க்காமல் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறது சரி.
நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க உங்க வீட்டுல? உங்க வீட்டுல சார், நீங்க உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க?
நாங்க 4 பேருங்க.
நீங்க ஒரு நாள் சமைச்சு என்னை கூப்பிடுங்க, உங்க வீட்டுல எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு நான் அந்த 100 பேர் சாப்பாடை போய் சாப்பிட்டுட்டு நான் அடுத்த பதில் சொல்றேன்.
ம் சரி, இப்ப seeman அவர்களை பத்தி நீங்க வந்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு சொன்னீங்க. இந்த மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள், இந்த மக்களுடைய தேவைகள் என்ன, எப்படியெல்லாம் வந்து இந்த தமிழகத்தில் வந்து தமிழர்கள் வந்து பந்தாடப்படுகிறார்கள், மீனவ பிரச்சனையில இருந்தாலும் சரி, கச்சத்தீவு பிரச்சனையில இருந்தாலும் சரி, எல்லாமே தைரியமா சொல்லக்கூடிய ஒரு சீமானை நீங்க குற்றச்சாட்டுறீங்க. பாஜகவுக்கு இல்லாத அந்த தைரியம் சீமானுக்கு இருக்குன்னு நான் சொல்றேன்.
என்ன கச்சத்தீவு எப்படி மீட்பீங்க? பொய் சொல்றதா?
எல்லா பிரச்சனையும் எடுத்திருக்கிறாரு.
என்ன பிரச்சனை?
மக்கள் பிரச்சனை எவ்வளவு பேர் எடுத்திருக்காரு.
என்ன மக்கள் பிரச்சனை? என்ன பிரச்சனை?
நான் என்னென்ன கொள்கையை வச்சிருக்காரு அவரு.
என்ன கொள்கைன்னா ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்ல
ஆடு மாடு மேய்ப்பவனுக்கு அரசாங்க ஊதியம் யாருங்க சொல்லியிருப்பாங்க?
சார்? அது வந்து டென்மார்க், அது வந்து டென்மார்க்ல கொடுக்கறது.
இங்க கொண்டு வர மாற்றுவோம்னு சொல்லியிருக்காரு. பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்துறோம்னு சொல்லியிருக்காரு.
நீ ஆடு மாடு மேய்க்கிறத வந்து இங்க வந்து சொல்றிய, எப்படி ஆட்சி ஆளுன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல தெரியல. நீங்க வந்து ஆடு மாடு கச்சத்தீவை எப்படி மீட்பீங்க? கருணாநிதி இந்திரா காந்தியும் கையெழுத்திட்ட ஒரு கச்சத்தீவு எங்களால நாங்களே மத்திய அரசு மீட்டு கொடுக்கணும்னு போராடுறோம். எங்களாலே மீட் பண்ண முடியல, மீட்க முடியல. நீங்க seeman வந்து மீட்டுருவாரா?
சொல்றாரு, நான் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வேனே அப்படின்றாரு.
என்ன போய் நீங்க நிருபரும் சேர்ந்து சார் Stalin ஏ செய்ய முடியல, கருணாநிதியும் செய்ய முடியல, எடப்பாடியும் செய்ய முடியல, seeman வந்து செஞ்சிருவாரா?
செய்யறேன்னு உறுதிப்பட சொல்றாரு.
சார் seeman பேசுறது அவ்வளவு உங்களுக்கு ஈஸியா? அதை நீங்க வந்து உங்களை மாதிரி ஆளை கொண்டு தான் seeman பேசுறாரு.
ஏன் நாங்க எத்தனையோ பதில்கள் சொல்லியிருக்கோம்.
நீங்க பதில கேட்கணும், எப்படியா மீட்ப, அதுக்கு உண்டான வரைமுறை என்ன, அது ரூல்ஸ் என்னன்னு கேட்கணும். அதுக்கு உண்டான ரூல்ஸ் என்ன? இந்திரா காந்தி கருணாநிதி எந்த சட்ட ரீதியாக எப்படி எதை கொடுத்து எதுக்கு கையெழுத்திட்டாங்க, உலக நாடுகள் வச்சு எப்படி கையெழுத்திட்டாங்கன்னு கேட்கணும்.
சரி, நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, 13 ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டில் naamtamilarkatchi நான் 5 தேர்தலுக்கு மேல வந்து சந்திச்சிருக்காங்க, இடைத்தேர்தல் மற்ற எல்லா தேர்தலும். ஆனா தனித்து களம் காண்டிருக்காங்களே,
தனித்து என்ன கண்ட?
அவங்க ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, கூட்டணியே இல்லாமல் தேசிய கட்சி உங்களாலே வந்து பல்வேறு பேர் வந்து நானா நீங்க கூட்டு வந்து கூட்டணி வைக்கிறீங்க.
சார், நெல்லு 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 விதைச்சா சார், நெல்லு விதைச்சா கதிர் அறுக்கணும்.
அப்படி ஒரு தைரியமான ஒரு நபரை நீங்க பாராட்டணும்ல, அவர் எப்படி நீங்க விமர்சனம் பண்றீங்க?
நீ என்ன பாராட்டுறது? சும்மா கிடக்கிறவன் பூரா ஓட்டு போட்டிருக்கான். பின்னாடி முன்னாடி ஓடிட்டு தெரிஞ்சவன் பிரபாகரன்ட்டு அன்னைக்கு 1.5 லட்சம் பேரை கொன்று குமிச்சது இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் அரசும். 1.5 லட்சம் பேர் செத்தான். எங்க? ஸ்ரீலங்காவில். நீ என்ன சொல்ற?
அதை தானே அவரும் சொல்றாரு.
நீ அப்ப 1.5 லட்சம் பேர்ல ஒருத்திய போய் கட்ட முடியலடா உன்னால, ஒரு பொம்பளைய போய் கட்ட முடியலையே நீ. இவ்வளவு பேசுற ஸ்ரீலங்காவை, ஸ்ரீலங்காவில் வந்து தமிழர்கள் இருக்கிறான், தமிழங்க செத்துட்டான். நீ எப்ப பேசினாலும் தமிழகத்துல இந்த ஒரு 3 ஒரு 4-5 லீடர் இருக்கிறான் இங்க. எல்லாரும் ஸ்ரீலங்காவை பத்தி தான் பேசுறான். ஏன்னா இங்க இருக்க திருநெல்வேலி உன் கிராமத்தை பத்தி பேசு. ஒரு கிராமத்துல ரோடு வசதி எப்படி இருக்கு, பள்ளிக்கூட வசதி எப்படி இருக்கு, தண்ணி வசதி எப்படி இருக்கு, மருத்துவ வசதி எப்படி இருக்கு, என்னைக்காச்சும் ஒருத்தன் பேசிருக்கானா? ஸ்ரீலங்காவை பத்தி நீ ஏன் பேசுற? நீங்க பேசும்போது அங்க அடிக்கிறான் உன்னை. இங்க பேசுற அங்க நம்ம மக்களை அடிக்கிறான். அவன் சொல்றான், நீங்க தயவு செய்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ண வராதீங்கடா. நீ எதுக்கு ஹெல்ப் பண்ற? இன்னைக்கு பாரத பிரதமர் 1000 வீடு, 500 வீடு, 5000 வீடு, 50,000 வீடு கட்டி கொடுத்துட்டாரு. பிரதமருக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு என்ன? நீ போய் அக்கறை இருக்குன்னா ஒவ்வொரு தமிழனும் அவனை கொண்டு வந்து இங்க தமிழகத்துல அகதியா வச்சிருக்க. ஏன் நீ தமிழகத்துல ஃப்ரீயா விட வேண்டியதுதானே? அவன் தமிழன் தானே. ஏன் அங்கிருந்து வந்தவன நீ அகதியா வச்சிருக்க? ஒரு கூண்டுக்குள்ள போட்டு வச்சிருக்க. ஏன் நீ அங்க பொண்ணு எடுக்க மாட்டேங்கிற? இந்த தமிழை ஏன்டா அங்க போய் பொண்ணு எடுக்க மாட்டேங்க? ஏன் அவனுக்கு நீங்க பொண்ணு கொடுக்க மாட்டேங்க? ஏன்டா தமிழன் தமிழன் பேசிட்டு இருக்கீங்க? அத ஃபர்ஸ்ட் அந்த வரையறையை ஃபர்ஸ்ட் கொண்டு வாருங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவை பத்தி நம்ம பேசலாம்.
seeman அவர்கள் நல்ல அரசியல் தலைவரா இல்லையா?
யார்கிட்ட கேக்குறீங்க?
உங்ககிட்ட தான் கேட்கிறேன்.
நான் தான் இல்லைன்னு சொல்லிட்டேனாங்க, திருப்பி திருப்பி ஏன்ட்ட கேட்டுட்டு இருக்கிறீங்க? seeman நல்ல தலைவரான்ட்டு. ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் ஒரு இது இல்லையா? கத்தி பேசுறவர்கள்லாம் நல்ல அரசியல்வாதியா?
எல்லாமே தான் கத்தி, வைகோ தான் கத்தி பேசினாரு, திருமாவளவன் அவர்களும் கத்தி தான் பேசினாரு, என்ன அண்ணா அவர்களும் கத்தி தான் பேசினாரு.
என்ன என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு?
மாற்றத்தை அண்ணா மாற்றத்தை கொண்டு வந்தாரு.
என்ன மாற்றத்தைங்க கொண்டு வந்து கொண்டு சேர்த்துட்டு இன்னைக்கு உங்க குடும்பம், அண்ணா குடும்பத்தை போய் பாருங்கங்க. பாவம் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கங்க. இன்னைக்கு எல்லாம் என்ன நீங்க திருமாவளவன் மற்றவங்கெல்லாம் பற்றி பேசுறீங்க. எல்லாரும் அவரவர் எம்பியையும் எம்எல்ஏ வாங்கிட்டு இப்போ உட்காந்துக்கிறீங்க. எத்தனை எஸ்சிகளுக்கு நீங்க திருமாவளவன் எத்தனை எஸ்சிகளுக்கு நல்லது செஞ்சாரு? அவர் சாதி சமூகத்துக்கு என்ன செஞ்சாரு?
சரி, அதை நீங்க சொல்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இது என்னன்னா, இப்போ வர அந்த விஜய் அந்த புத்தக வெளியீட்டு விழால திருமாவளவன் அவர்களை விஜய் அவர்களை வந்து சந்திப்பாங்கன்னு சொல்லிட்டு பரபரப்பாக பேசிட்டு இருந்தாங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் உறுதிப்பட அந்த நிகழ்ச்சியில நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அது திமுகவுடைய அழுத்தமா நீங்க நினைக்கிறீங்களா?
சார் அப்படி இல்லை சார். திருமாவுக்கு வந்து சார் பதவி ஆசை சார். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு சமூகத்தை வச்சு தான் அந்த அரசியலுக்கு வந்தீங்க. உங்க பதவியை இந்த சமூகத்தில் எத்தனையோ ஒரு ஹிந்தி தெரிஞ்சவன், இங்கிலீஷ் தெரிஞ்சவன்லாம் இருக்கிறான்.
நீங்கள் அவனுக்கு கொடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த கட்சியை பலப்படுத்தலாம். பலப்படுத்தி இந்த கட்சியில் உள்ள சமூகத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு 2 சீட்டை நீங்கள் அதிகமாக கொடுக்கலாம். இப்போ எஸ்சினா வந்து எஸ்சியில் 74 உட்பிரிவு இருக்குது, பல தடவை சொல்லிட்டேன். பள்ளர்கள், பறையர்கள், சக்கிலியர்கள், அருந்ததியர்கள், இப்போ மற்ற 74 உட்பிரிவு இருக்குது. இது பறையர்கள் சமூகத்தில் அவர் தலைவராக இருந்து அவர்களுக்கு மட்டும் அவர் தலைவராக இருந்து வந்தவர். அந்த சமூகத்தில் உள்ளவங்களை நீங்கள் மேலே அனுப்பிச்சிட்டு நீங்கள் கட்சி தலைமையில் பொறுப்பேறுங்க. அதுக்கப்புறம் இங்கே உள்ள அரசியலை நீங்கள் தீர்மானிங்க. இங்கே உள்ள எஸ்சிகளை எஸ்சி தலைவரை ஒன்று சேருங்க. நீங்கள் ஒன்று சேர்ந்து அந்த எஸ்சி தலைவர்கள் கூட அண்ணன் தம்பியை நீங்கள் இணக்கமாக போங்க. புரியுதா? நீங்கள் அந்த இணக்கத்தை ஏற்படுத்தினால்தான் நாம் அந்த அந்த ஒன்று சொன்னாங்களே, என்ன கேட்டாங்க, ஆட்சியில் என்ன வேணும்னு கேட்டாங்க, அதிகாரம் வேணும்னு கேட்டாங்களே, அப்பந்தான் அந்த அதிகாரம் வரும்.
அதிகாரம் வேண்டும்,
நீங்கள் மட்டும் தனியாக இருந்து உங்களுக்கு மட்டும் அந்த பதவிகளை வாங்கிட்டு நீங்கள் மட்டும் சொகுசாக வாழ்ந்தால் போதாது. நம்ம மக்கள் இனி கீழே தான் இருக்கிறான், இனி ஹவுசிங் போர்டில் தான் இருக்கிறான், இனி கூலி வேலை தான் செஞ்சிட்டு இருக்கிறான், இனி குப்பையை தான் அள்ளிட்டு இருக்கான். அவனை எப்படி மேலே கொண்டு வரணும்னு நீங்கள் எல்லாரும் ஒன்று சேரணும்.
சரி, இன்னொரு கடைசியாக ஒரு கேள்வி. அதாவது வந்து தமிழகத்தில் வந்து பாமகவினர் முதலமைச்சர் எதிர்த்து வந்து போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு கருத்து தான். அதாவது என்னென்னா, அதானியை பற்றி வந்து கருத்துக்கள் ஒன்று இங்கே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அதே போல் சென்ற ஒரு இதில் வந்து வன்னியர் இடஒதுக்கீடு சம்மந்தமாக வந்து ஐயா ramadass அவர்கள் வந்து பேசும்போது என்ன சொன்னார்னா, அவருக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பார்த்த கேள்வினால இவர் அதானியை பற்றி தமிழகத்தை வந்து சேர்த்து பேசுனதுனால வந்து ramadass அவர்களுக்கு வேறு வேலை இல்லை, வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பதில் சொன்னாருங்க. அதுக்கு வந்து என்னன்னா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறதுல எந்த வகை நியாயம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், அதானி வந்தாருன்னா வந்திருக்கு, தெரிஞ்சிருக்கு, அதை கேட்டிருக்காரு. எதுக்கு வந்தார்? நீங்கள் வந்து மத்திய அரசு
இல்லை, அது திட்டவட்டமா சம்மந்தப்பட்ட அமைச்சர் வந்து மறுத்திருக்காரு, முதலமைச்சர் மறுத்திருக்காங்க. அப்படி இருக்கும் போது அதை தொடர்ந்து வந்து
திட்டவட்டமாக மறுத்தார் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு உரிமை மீறல் பிரச்சனையாக கொண்டு வந்து ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போங்க.
நான் கேட்டது வந்து இவர்கள் கருத்து
கோர்ட்டில் கொண்டு போய் ramadass ஐயா அவர்கள் மேலே ஒரு கேஸை போடுங்க. அவர் வரலை, இந்த மாதிரி பொய் சொல்கிறார் அப்படின்ட்டு. நீங்கள் வந்து மரியாதை குறைவாக பேசுகிறது.
இல்லை, அவர் சும்மா சாதாரணமாக தானே. இல்லை, அவர் ramadass ஐயா, ramadass அவர்களுக்கு வந்து அறிக்கை இடுவது தான் வேலை, வேற வேலை இல்லை அப்படின்னு மட்டும் தான் பேசினார்.
சார், அவர் வந்து இப்போ எதிர்கட்சி கூட இல்லை சார், ஒரு கட்சியோட தலைவர். அவர் அறிக்கை தான் விடுவார், வேற என்ன விடுவார்? வேற என்ன அவருக்கு வேலை இருக்கு
அதுதான் அதே தான் திமுகவினர் என்ன சொன்னாங்கன்னா, கடந்த கால வரலாற்றை பார்த்தா பாமகவினர் எப்படியெல்லாம் அரசியல் தலைவர்களை வந்து கீழ்த்தரமாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து ஏன் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு சேகர் பாபு அமைச்சர் கூட பதிவு பண்ணியிருக்காரு.
சார்? நான் என்ன சொல்கிறேன், முதலமைச்சர் அவர்கள் வந்து பொறுப்பும் அதிகாரமும் அதிகமாக இருக்கிறது.
ramadass ஐயா அவர்கள், அவருக்கு நம்மளுடைய தமிழக முதல்வருக்கு ஒரு மூத்தவர், பெரியவர். அவர் ஒரு வார்த்தையை சொன்னாலும் கூட அதற்கு தகுந்தவாறு பதிலளிக்க வேண்டுமே தவிர அலட்சியமாகவும் ஒருத்தரை வந்து அருவருப்பாகவும் பதில் சொல்லக்கூடாது. அது வந்து தவறு.
அதாவது
ஒரு முதலமைச்சர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு முதலமைச்சர்னா அவர் ஒரு தாய் தந்தை மாதிரி.
முதலமைச்சர் அவர்கள் வந்து இல்லை, முதலமைச்சர் வந்து தனிப்பட்ட நபர் அல்ல, இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டு மக்கள் சார்ந்தது தான். இதே வந்து திமுகவுடைய தலைவர் மு.க. Stalin அவர்களை வந்து தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணால் அது வந்து ஒரு அரசியல் விவாதமாக இருக்கலாம். ஆனால் ஒரு முதலமைச்சர் வந்து இப்படி பேசுவது எந்த வகையில் அவர் பெரியவராக இருந்தாலும் சரி ஒருமையில் பேசிவிட்டார்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாங்க.
என்ன பேசினார்? இப்படின்னா என்ன பேசினாரு? ஒருமையில வந்து சார், வயது முதிர்ந்தவர் அவர் ஒருமையில் பேசினா என்ன? வயது முதிர்ந்தவர் இல்லையா? அவர் வந்து ஒரு ஒருமையில் பேசினா கூட நம் நாட்டு முதலமைச்சருக்கு வந்து இவர் திருப்பி அதை பேசிடுறதா? அது தவறு தானே.
ம்
சரி, அவர் பேசினாலும் அது தவறு தான். முதலமைச்சர் அது ரீதியாக பதில் சொல்வது வந்து ஒரு நாசுக்கா ஒரு நாணயமாக பதில் சொல்லாம்ல.
ம்
அவர் வந்து ஒரு பெரியவரை பேசுவது அது தவறு தானே.
ம்
அவரும் வயதில் மூத்தவர் இல்லையா?
ம்
ஆகையால் அது வந்து அவர்கள் கட்சி தொண்டர்களும் கட்சி தலைவர்களும் கேட்கிறதை அது சட்ட ரீதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
annamalai தமிழகம் வந்த பிறகு இங்கே பெரிய மாற்றம் வரும் அப்படி எதிர்பார்க்குறீங்களா?
100% மாற்றம் எதிர்பார்க்கப்படும்.
அரசியல் புயல் வீசுன்றீங்களா?
கண்டிப்பாக அரசியல் புயல் வீசும், மாற்றம் ஏற்படும்.
மீண்டும் ட்ரங்க் பெட்டியோட கவர்னர் மாளிகை செல்வார்னு நினைக்கிறீங்களா?
ஊழல் செய்தவர்களை நாங்கள் நியாயமாக சட்ட ரீதியாக நாங்கள் கோர்ட்டில் ஏறி நிற்க வைக்கப்படும். அரசியல் ரீதியாக பொதுமக்களினுடைய பணத்தை வாரி சாப்பிட்டவர்களை தண்டிக்கப்படும்.
நீதிமன்றத்தில்
ஊழல் செய்தவர்களை கண்டிப்பாக தண்டிப்போம்.
நிச்சயமா ட்ரங்க் பெட்டியோடு ரெடி பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். இங்க வந்த உடனே இன்னொரு ட்ரங்க் பண்ணி ரெடி ஆகிடும், கவர்னர் போய் சந்திக்க போறாரு.
எங்கிட்ட வந்து பல ரங்கு பற்றி இருக்கு. 50 வருட காலமாக திராவிட ஆட்சி காலத்தில் காமராஜருக்கு அப்புறம் கக்கனையாவுக்கு அப்புறம் எத்தனையோ அரசியல்வாதிகள், சில பல அரசியல்வாதிகள் கொள்ளையடித்து இந்த நாட்டை கூறு போட்ட ட்ரங்கு பெட்டியெல்லாம் எங்கிட்ட இருக்கு. கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai தலைமையில் வருகிற 26இல் ஆட்சியை பிடிப்போம். கண்டிப்பாக இவர்களுக்கு தண்டனையை வாரி வழங்குவோம்.
நிச்சயமாக தேசிய அரசியலும் மாநில அரசியலை பற்றி ஆணித்தரமான பதில் பதிவு செய்த பாண்டியன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நன்றி, வணக்கம்.